எங்கே போயிருந்துட்டு
பிடிச்சிட்டா கையா?
ம் கடிச்சிடும்.
பாருங்க, அம்மா வந்து ரசத்துக்கு நண்டு, ரசத்து நண்டு ரசத்துக்கு நண்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மழையும் வந்துடுது கரெக்டாக.
வீ வீட்டுக்கு வந்தால் அமலாவை பார்க்க மகேஷி பிள்ளைங்கெல்லாம் வந்து இருக்குது, பார்த்துட்டு போவோன்னு. பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்குக்கா, நண்டு ரசம் வைப்போம், அந்த நண்டை சுத்தம் பண்ணி கொடுங்க அக்கான்னு திணிச்சு இப்போ நண்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாளாக என்ன கேட்குறீங்களாம் எங்கள் மாமியை காணும்னு. நான் ஊரில் தான் இருக்கிறேன், எப்போயாவது ஒரு நட வந்துட்டு போகிறேன்.
ம் பார்த்து
எல்லாருக்குமே இந்த மழை நாளையில் வந்து காய்ச்சல் சளி சளி கோத்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்லது. எல்லாருமே வந்து இந்த மாதிரி நண்டு கிடச்சிச்சினாக்கா எல்லாருமே வந்து சூப்பு வச்சு குடிங்க. சூப்பும் வச்சு குடிக்கலாம், பூ பூண்டு மிளகு வச்சு ரசமும் வச்சு சாப்பிட்லாம்.
அம்மா, இதுக்கு ரெண்டு நண்டு இருந்தாலே போதும் இதுக்கு.
ஆ இதுக்கு ரொம்ப வேண்டியதில்லை, நண்டு ரெண்டு மூணு இருந்தாலே போதும். இந்த மாதிரி ரசம் சூப்பு வைக்க நிறைய நண்டு போட்டு வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ரெண்டு மூணு இருந்தாலே போதும். இதெல்லாம் வந்து உடம்பு வலிக்க காக்கு, உடம்பு வலிக்க கேட்கும். இதெல்லாம் நல்லா
நண்டு நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா.
இப்போ மழையும் வந்துட்டுமா.
ம் நீ போ.
காலையில ஒரு தூரலே இல்லாமல் வந்துச்சு, திடீர்னு மழை வந்துடுச்சு. இன்னும் கடிக்குதா?
ஆ
இன்னமும் கடிச்சு இதாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. கடிச்சிட்டு ம்
ஆ கடிச்சிருப்பா. நண்டெல்லாம் வந்து பார்த்து போ போடணும், பிடிக்கையிலையும் பார்த்து தான் பிடிக்கணும்.
ம்
ம்
ஆமாம், நம்ம வீட்டில் மதிய சமையல் இன்னைக்கு வந்து மீன் குழம்பு அந்த அடுப்பில் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த சளிக்கு இதமாக மழையும் அடுத்த மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்கள் ஊரில். இந்த மழைக்கு இதமாக சூப்பராக நண்டு ரசம் சூப்பு எதனாலும் செய்யலாம். குடிக்கிற மாதிரி வைக்கிறோம் நாங்கள். அதனால கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ நிறைய பேர் இருக்கோம், மாமி பசங்க அக்கா எல்லோரும் இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய தான் வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, மிளகு, ஜீரகம், சோம்பு, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி மஞ்சத்தூள் உப்பு போட்டு இது கொதிச்சிட்டு இருக்கு. மாமி வந்து நண்டு சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அக்கா வந்து ஒரு தட்டு லேஸ் லேசாக ஒரு இடி இடித்து சேர்த்தோம்னா அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும், நண்டில் உள்ள எசன்ஸ் எல்லாம்.
லைட்டாக.
அதுக்காக ஒரு தட்டு லேஸ் லேஸாக இந்த இதில் வை. காலை கூட கூட தட்ட தேவையில்ல, காலையும் இதையும் மட்டும் லேசாக தட்டினா போதும்.
கீழே ஒரு இதை வரைக்கும் கீழே சொந்தது பாரு.
இதெல்லாம் இதெல்லாம் தட்ட வேண்டியதில்லை,
மாமி எங்க உள்ள வர சொல்லுங்க.
ம் காலு
அவ்வளோதான். இந்த சாறு தூக்கி போயிடும். காலெல்லாம் தட்ட வேண்டியதில்லை. தட்டட்டுமாச்சு காலு லைட்டாக சத
காலை லேசாக தட்டிக்க. ம் சகாஸ் பக்குளுக்கும் வந்து சளி நல்லா பிடிச்சிருக்கு. அவங்களும் மாற்றி மாற்றி தண்ணி யூஸ் பண்ணுறாங்களா, சளியும் நல்லா பிடிச்சிருக்கு. சரின்னு மீன் பிடிச்ச மாதிரி அதில் ஒரு நாலு நண்டு தான் இருந்தது. சரி சரி வச்சும் எல்லாரும் குடித்த மாதிரி ஆகும். இப்போ நாலு நண்டை வச்சு ஒரு சமையல் பண்ணாதான் பத்தாது. ஆனால் சூப்பு மாதிரி வச்சா பத்து பேர் கூட குடிக்கலாம். அதனால் இன்னைக்கு சூப்பராக நண்டு ரசம் சூப்பு எதுனாலும் சொல்லிக்கலாம்.
சளியும் கிளியர் ஆகிடும்.
சளிக்கும் உடம்புக்கு நல்லது.
இப்போ நம்ம ரசம் தான் வைக்கிறோம்.
வைக்கிறோம். ஆமாம், எல்லாருக்கும் டம்ளரில் ஊற்றி கொடுத்து விட்ருவோம்.
ம் ம் ம்
நாட்டு நண்டு ரசம் அவ்வளோதான். கூடெல்லாம் அப்படி போட்டுக்கலாம்.
கீழே நல்லா தொடச்சி விட்ரு, கவுச்சி அடிக்கும் அது.
இந்த அடிமா மல்லிப்பூ
ஆ கொண்டா.
சூப்பராக ரெடி ஆகிடும்.
இப்போ வந்து தட்டி வச்சுக்கிறத அப்படியே சேர்த்து விட்ருவோம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிஞ்சு இவ்வளவும் இருக்கிறது வந்து இதில் பாதியாக குறையணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிய விட்டோம்னா நண்டில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கி நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏசக்கா.
டா மழை மழை நின்றுட்டா பெய்யுதா? நின்றுட்டா? ஆ பாருங்க, மழையை கூட பார்க்க மாட்டேங்கிறான் ஆள். விளையாட்டு தான். இப்போ உனக்காக தான் நண்டு சூப்பு ஒன்று நண்டு ரசம் பண்ணுறது. ஆ செப்பல் போட்டு வந்து நிற்க சொன்னால ரெண்டு பேரையும் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கடா நீங்கள். ஆ வெளில வந்து செப்பல் போட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு ஹெவியான மழை இருக்குதான். ஏண்டா நல்லா ஹெவியான மழை ஒன்று இருக்குது.
ம் ம்
இது சும்மா வந்து ஒரு சாம்பிளுக்கு லைட்டாக தூறிட்டு போகுது. பாருங்க,
இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூறல்.
தூர ஆரம்பிக்கும், ரகலை பண்ண போகுது.
பாருங்க, நண்டு சூப்பு மாதிரி ரெடி பண்ணிட்டோம். நல்லா நம்ம இதில் முக்கா குண்டா வச்சுருந்தேன். இந்த பாத்திரத்தில் முக்கா இது தண்ணி இருந்தது. இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் முக்கா இது வர்ற மாதிரி நல்லா சுண்டிடுச்சு. அதை வந்து வாயில் தட்டுப்பட்டதுன்னா குடிக்க கஷ்டமாக இருக்கும்னு நல்லா வடிகட்டியாச்சு. இங்கே இருங்க, நல்லா வடிகட்டி இப்போ அந்த அந்த சூப்பு சூப்பராக அந்த காரம் சாரமாக சூப்பராக இருக்குது. இப்போ போயிட்டு இதில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட தாளிப்பெல்லாம் கொடுக்கல. நம்ம அரைச்சி அப்படியே நண்டு தட்டி போட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சாச்சு. மாமி எல்லாரும் இப்போ குடிக்கட்டும், கொண்டு போய் கொடுத்துடலாம்.
பாருங்க, இப்போ என்ன சொன்னேன், மழை ஹெவியாக அடிக்க போகுது அப்படின்ட்டு. பாருங்க, மழை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னாக்கா
சூப்பு குடிச்சிட்டாங்க, போய்க்கலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
சூப்பு, நண்டு சூப்பு ரெடி.
எல்லாருக்கும் கொடுத்துருவோம் வாங்க.
ம்,
பப்பள சாகாஸ் இங்கே வந்துருங்க.
அக்கா மழைக்கு மழைய பாருங்க, அங்க வெளுத்து வாங்குது.
அதான் அதான்.
ம், மழைக்கு ஏற்ற நண்டு ரசம் மகேஷ்.
ம், நம்ம சளியெல்லாம் இதோட க்ளோஸ்.
ம்,
சுட சுட சாதம்.
இந்த
ஆனா பாருங்க, நல்லா குளிருது. குளிருக்கு ஏத்த மாதிரி நல்லா சூடா.
நல்ல இந்த நண்டு ரசம் சளிக்கு, உடம்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா நீங்களும் நாங்கள் வச்சு சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு நீங்களும் அதை செஞ்சு சாப்பிட்டு ப- பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்பு உங்களுக்கு தான் அந்த வீடியோவே.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்டு ரசம். மழை வெளியில் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் உள்ள வந்து குடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க ரசம்.
சரி, யாருக்காக செஞ்சது? அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்காம நீங்க மட்டும் குடிக்கிறீங்க
பசங்களுக்காக செஞ்சதுதான் ஆறுது.
ஏன்டா?
பசங்களுக்கு செஞ்சது அந்த இருக்கு. அப்போ நாங்களும் டேஸ்ட் பார்க்க மாட்டோமா?
ஆ பாருங்க பாருங்க, இந்தாங்க.
டேய், எல்லாத்தையும் குடிச்சிடணும் சரியா?
ம், சளிக்கு நல்லது குடிச்சிரு. இதுலயே வச்சுக்க, இந்த சுடுல என்ன அப்படியே வச்சுக்க, ஊற்றிக்காத.
ஆ, அங்கே ஒரு ஒருத்தன் மோந்து பார்க்கணும் பாரு.
ஆ
குடிச்சிடணும், எல்லாத்தையும் குடிச்சிடணும். அப்போ தான் சளி பூரா வெளியாகும். பப்புல உனக்கு தான் இது.
குடிச்சு பாருடி, நல்லா இருக்கு சகாசு, குடிடி. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எங்க எங்க சகாசு அவ்வளோ இப்படி புழுவான் பாரு. என்ன சரி, மெதுவா குடிச்சிருங்கடி எல்லாத்தையும். ம்,
ஏய், நீங்கள் குடிக்கிற வரைக்கும் கேமரா அப்படியே தான் வச்சுருப்பேன்.
சூடா இருக்குண்டா அவளு.
சரி சரி, முடிச்சிடலாமா?
கண்டிப்பா உங்களுக்கும் வந்து இந்த மழை நேரத்துல வந்து நாட்டு நண்டு கிடச்சதுன்னா சூப்பு வச்சு இதை நண்டு ரசம் வச்சு குடிங்க. சளியெல்லாம் வந்து எல்லாம் கிளியர் ஆயிடும். நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
சூப்பராக இருக்கு. ஒரு ஒருத்தர் ரெண்டு டம்ளர் கூட சாப்பிடலாம் போல இருக்கு, அப்படி இருக்கு நண்டு ரசம்.
நல்லா காரம்
குளிரா காத்தடி குளிரா காத்தடிக்குது, மழையும் பெய்யுது. இப்போ வந்து நான் ரெண்டு நண்டு ரசம் அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சுட சுட சாப்பிட்றோம்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மணமும் குணமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த சூப்பு, நண்டு சூப்பு. நீங்களும் வச்சு சாப்பிடுங்க.
அப்படியே வாங்க, மழையை காட்டுங்க. கரெக்டா அந்த நண்டு ரசம் சாப்பிட்றப்ப மழை அடிச்சு வெளுத்து வாங்குது.
நான் சொன்னேனே மழை ஹெவியாக அடிக்க போகுதுன்ட்டு.
கடுமையா அடிச்சு.
இல்ல, நான் பச்சை மிளகாயெல்லாம் போடலாம் இந்த காரம் வரணும். மிளகு தான், மிளகு
இப்போ தான் சொன்னேன், நண்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறப்ப சொன்னேன் ஹெவியாக அடிக்க போகுதுன்னு, அதே மாதிரி அடிச்சுட்டு வரும்.
நல்லா இருக்கு, காரம் இறங்கிருக்குல்ல.
நல்லா இருக்கு.
ஆனா எங்க போனாலும் என் வண்டி மழையில தானே கிடக்குது.